கழுதை மேயிறதை பார்த்துருக்கீங்களா? கழுதை உதைக்குமா கடிக்குமா? ஆ, கழுதை உதைக்குமா கடிக்குமா? கண்ணாடி போட்டுக்கிட்டுமா? ஓகே, கிளியராக இருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு பாருங்கள், அழகாக மேய்ஞ்சிட்டு இருக்கார் பாருங்கள். எல்லா கழுதைகளும் அருமையாக மேயுதா? கழுதையை மேய்ச்சிடலாமா? இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு பெண் கழுதைங்க. இது வந்து பெண் கழுதை. இது நாட்டு கழுதை தான், நாட்டு கழுதை. உங்களுக்கு தெரியுமா ஏன் வந்து இந்த கழுதையோட உங்களுக்கு காது வெட்டி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு ஏன் தெரியுமா? சொல்லுங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்க, வெட்டியிருக்கா? ஓகே, எல்லாமே நாட்டு கழுதைகள் தான். ஒரு ஏதோ புண்ணியமாக ஓரளவுக்கு இந்த புல் 2 நாளாக மழை பெஞ்சதுனால கொஞ்சம் புல், அது தேவையான உணவுகள் கிடைக்குது. அதனால் இது வந்து ஒரு ஆண் கழுதை. ஏண்டா ஆண் கழுதை தானே, ஆண் கழுதை. இது வந்து ஒரு பெண் கழுதை. எப்படி தெரியுதா உங்கள் எல்லாத்துக்கும்? ஆனால் இன்னொரு 5 வருஷம் கழிஞ்சு இங்கெல்லாம் மேய்க்க முடியாதுங்க, எல்லாமே வீடாக மாறிடும். எப்படி அழகாக மேயுது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தது, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அம்மா வாடா தங்கம் வா, கூப்பிட்டா வந்துடும் பாருங்களேன். வருதா? ஏம்மா? ஆ, இங்கே பாருங்க, கூப்பிட்டா வருதா? ம், சாப்பிட. அமைதியாக பாருங்கள் அது எப்படி மேயுதுன்னு. ஆக்சுவலாக கழுதை வந்து பார்த்திங்கன்னா அடிப்புள்ளையே வந்து சாப்பிட்ரும். ஏன்னா இது பாலைவனத்தில் இருக்கக்கூடிய விலங்கினம். அதில் மேல் புல்லெல்லாம் மேயாதுங்க, நல்லா அடிப்புல்லை எடுத்து சாப்பிடும். ஒரு புல்லை கூட விடாது. ஆனால் மாடு ஆடெல்லாம் கட கட கடன்னு மேய்ஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் வந்து கழுதை அப்படி கிடையாது. இங்கே பாருங்க, அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கு பாருங்க. நீங்கள் கழுதை மேய்க்க வரீங்களா?
சுப்பிரமணி சார், யார் வந்தா? அங்கே 2-3 பேர் பைக்கில் வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. இங்கே வரலையா? செல்வா அப்படியே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருப்பானே,
ஆமாங்க சார்.
வேற எங்கேயும் போக மாட்டான்.
ஆஹா, வேற எங்கேயும்
ஆ, இங்கே தான்,
ஆமாம்.
உங்கள் பக்கத்துலேயே வர மாட்டான்,
ஆஹா,
தொடவும் முடியாது.
ஆமாம்.
சாப்பிட்றானா?
சாப்பிடுங்க சார்.
ஆ, செல்வா செல்வா அங்கே பாருங்க, அந்த ஒரு நாய் போகுதா, அவனும் வந்து கழுதைகளை பார்த்துக்கிடுவான். என்ன சார் தேடுறான் போய்? ஆ, எலிகிளி எலிகிளி மாட்டுமா? ஆ ஆ, வேற என்ன பண்ணுது?
குடிக்கிற மாதிரி தெரியல சார்.
இந்த மாதிரி நீங்களும் வரலாம் கண்டிப்பாக. வந்து என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி கழுதைகளை நீங்கள் மேய்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டாங்கி அசிஸ்டட் தெரப்பின்னு சொல்லுவாங்க, கழுதை உதவி சிகிச்சை. இது கூட இருந்தோம்னா நம்மளுக்கு வாக்கிங்கான வழி இருக்குது. அதே மாதிரி உடம்புக்கு வந்து ஒரு உடற்பயிற்சி கிடைக்கும், ஒரு டிப்ரெஷனுக்கு போகும், எல்லாமே போகும். நான் பொய்யெல்லாம் சொல்லலை. நீங்கள் வேணால் இதோட லிங்க் நான் கீழே போடுறேன் வில்லேஜ் டிஸ்கிரிப்ஷனில், நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். எல்லா கழுதையும் ஓட்டிகிட்டு வர மாட்டோம், ஒரே ஒரு ஆண் கழுதை தான். ஏன்னா மற்ற ஆண் கழுதையெல்லாம் உள்ள அடைச்சி தான் போட்டிருக்கணும். ஏன்னா எல்லா ஆண் கழுதையும் நம்ம ஒன்றா விட்டோம்னா எல்லாமே கடிச்சுக்கிடுங்க, கண்டிப்பாக மேய்க்க முடியாது. அங்கே நிற்கிறாருல்ல அவர் சுப்பிரமணி, கோயிலுக்கு வந்து முடி வெட்டிருக்கிறாரு, அதனால் தாடி வச்சுருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிக்கு வந்தாருன்னா சாயந்தரம் 8 மணிக்கு தான் போவார். ஃபுல்லாக ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். அந்த அளவுக்கு உடம்புல பலம் இருக்குது. அவர் தொடர்ந்து நடக்கிறதுனால தான் அவருக்கு வந்து வேறு எதுவுமே கிடையாது, இந்த சுகரோ ப்ரெஷரோ அது கிடையாது. நம்ம ஆஃபீஸிலே உட்காந்துட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு எல்லாமே ஆஃபீஸிலே இருக்கிறதுனால எல்லாமே வருது. பாருங்க, அருமையான கிளைமேட்டுங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் 6 மணிக்கு இங்கேருந்து ஒரு 5:50 டயத்துக்கெலாம் கழுதை இங்கேருந்து ஓட்டிகிட்டு போயிடுவோம்.